கனடாவின் நியூஃபவுண்ட்லாந்தில் சூட்கேஸ் ஒன்றில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நியூஃபவுண்ட்லாண்டின் சென்ட் ஜோன்ஸ் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த பெண்ணின் சடலம் மீட்கப்படுவதற்கு முதல் நாள் குறித்த பெண்ணின் கணவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இந்த பெண்ணை கொலை செய்து தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முப்பத்து மூன்று வயதான ஈரானிய பெண்ணொருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த பெண்ணின் கணவர் முப்பத்தி நான்கு வயதான ஈரானிய பிரஜை என்றும் அவரது சடலம் அவர்களது வீட்டில் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு கொலையா அல்லது தற்கொலையா போன்ற எந்த ஒரு விவரங்களையும் போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.